Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் ஐயந்தோப்பு செகண்ட் வார்டில் இருக்க நம்ம கோவிந்தசாமி காலேஜுக்கு ஆப்போசிட்ல புதுசாக அமைஞ்சிருக்க ஃபீனிக்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் குரூப்ஸோடைய மிக பிரம்மாண்டமான காலேஜ் கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய டிடிசிபி அண்ட் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் தாங்க. மிக குறைந்த விலையில உங்க பட்ஜெட்ல தான் இந்த மனை எல்லாமே அமைச்சிருக்காங்க. மனையுடைய சிறப்பம்சங்களை பற்றி பார்க்கும்போது 40 அடி அகல தார் சாலை வசதியுமே இருக்குங்க. குடிநீர் வசதியுமே தாராளமாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிட தூரத்திலேயே நம்மளுக்கு NH road இருக்கிறதால போக்குவரத்து வசதியுமே இருக்கு. மனையை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா Anna university, Govindasamy college, police station, ஹாஸ்பிட்டல்னு அனைத்து வசதிகளுமே இருக்கு. மேலும் இந்த மனைகள் வாங்குறதுக்கு இவங்களே லோன் ஃபெசிலிட்டியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திண்டிவனத்தை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட்டுன்றது இல்லை ஃபாஸ்ட் க்ரோயிங்காக இருக்கிறதால உங்கள் மணிக்குமே இது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மனைப்பிரிவை நீங்கள் உடனே புக் பண்ணுறதுக்கு அலுவலகமும் மனையிலே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த ஃபீனிக்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் குரூப்ஸுடைய College Garden சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.